மாணவர்களுக்கு வணக்கம். தமிழ் புத்தகத்தில் பக்கம் 76ஐ எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய பாடத்தின் தலைப்பு குட்டிக் குரங்கின் ஒரு நாள். ஒரு குட்டி குரங்கு நாள் முழுக்க என்னவெல்லாம் செய்கின்றது என்பதை ஒரு பாடமாக கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்பாடத்தின் மூலம் நாம் புதியதாக ஒன்றையும் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். வாருங்கள், பாடத்திற்குள் போகலாம். வாசிப்பதை நன்கு கவனியுங்கள். வெளிர் சிவப்பு நிறத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களையும் நன்றாக கவனியுங்கள். குட்டி குரங்கு நானே குதித்து வந்திடுவேனே. உயரமான தென்னை மரத்தின் உச்சியிலிருந்து சறுக்கிடுவேன். உருண்டையான நாவல் பழத்தை தரையில் போட்டு உருட்டிடுவேன். சுவையான வாழைப்பழத்தை சுவைத்து நானும் தின்றிடுவேன். நீளமான விழுதை பிடித்து நன்றாய் ஊஞ்சல் ஆடிடுவேன். வேரில் பழுத்த பெரிய பலா வேண்டும் அளவு தின்றிடுவேன். குளத்தின் குளிர்ந்த நீரிலே குதித்து விளையாடிடுவேன். வளைந்த கிளையில் வாலைச் சுருட்டி தலைகீழாகத் தொங்கிடுவேன். அம்மா என்னை தேடும் முன்னே விரைந்து ஓடிச் சேர்ந்திடுவேன். கவனித்தீர்களா? குட்டி குரங்கு, உயரமான தென்னை மரம், உருண்டையான நாவல் பழம், சுவையான வாழைப்பழம், நீளமான விழுது போன்ற சொற்கள் வெளிர் சிவப்பு நிறத்தில் கொடுக்கப்பட்டிருந்தன. இவற்றை நாம் வருணனை சொற்கள் என்று கூறுகிறோம். கவனியுங்கள், குரங்கு எப்படி இருந்தது? அளவில் சிறியதாக இருந்தது. அதைத்தான் குட்டி குரங்கு என்று கூறியிருந்தனர். அதேபோல் தென்னை மரம் உயரமாக இருந்ததால் அதை உயரமான தென்னை மரம் என்று கூறியிருந்தனர். நாவல் பழம் உருண்டையாக இருந்ததால் அதை உருண்டையான நாவல் பழம் என்று கூறியிருந்தனர். அதேபோல் வாழைப்பழம் சுவையாக இருந்ததால் சுவையான வாழைப்பழம் என்று கூறியிருந்தனர். அதேபோல் விழுது நீளமாக இருந்ததால் நீளமான விழுது என்று கூறியிருந்தனர். விழுது என்பது ஆலமரத்தில் கயிறு போல் தொங்கிக் கொண்டிருக்கும், அதைத்தான் விழுது என்கின்றோம். அடுத்தது பெரிய பலா, குளிர்ந்த நீர், வளைந்த கிளை, விரைந்து ஓடி. இந்த சொற்களையும் நன்கு கவனியுங்கள். பலா என்பது பலாப்பழத்தை குறிக்கும்.
பலாப்பழம் அளவில் பெரியதாக இருந்ததால் பெரிய பலா என்று கூறியிருந்தனர். அதேபோல் குளத்தில் இருந்த நீர் குளிர்ச்சியாக இருந்ததால் குளிர்ந்த நீர் என்று கூறியிருந்தனர். மரக்கிளை வளைந்து இருந்ததால் வளைந்த கிளை என்று கூறியிருந்தனர். விரைந்து ஓடி என்றால் வேகமாக ஓடுதல் என்று பொருள். குட்டி குரங்கு அம்மா தேடுவதற்கு முன் எப்படி ஓடுவேன் என்று கூறியிருந்தது? விரைந்து ஓடிச் சேர்ந்திடுவேன் என்று கூறியிருந்தது. இவைகளைத்தான் நாம் வருணனை சொற்கள் என்கின்றோம். ஒரு உயிரினத்தையோ அல்லது பொருட்களையோ அவை எப்படி இருக்கின்றன, அதாவது சிறியதாக, பெரியதாக, சுவையாக, நீளமாக, குட்டையாக, சூடாக, குளிர்ச்சியாக என்று கூறுவதைத்தான் வர்ணனை சொற்கள் என்கின்றோம். மாணவர்களே, நீங்களும் உங்களுக்கு பிடித்தமான படங்களை வரைந்து அவற்றிற்கான சிறிய வர்ணனை சொற்களை எழுதி பாருங்கள். நன்றி.